Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Sunday ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மட்டும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி லெக் பீஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லாட்டா இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் தயிர், கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிக்காத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம், ஏற்றி வச்சு வதக்க வேண்டாம். அடுப்பு சிம்மில் வச்சே வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வரணுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், மீதமான இந்த எண்ணெயிலேயேவும் நம்ம இன்றைக்கி சிக்கன் கிரேவி பண்ணிக்கிற போகிறோம். இதுக்கு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன், சின்ன பூ எடுத்துருக்கிறேன், 2 பட்டை எடுத்துருக்கேங்க, 3 கிராம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போதேவும் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பெருஞ்சீரகம் நம்ம சேர்த்து அரைக்கும் போது அந்த கிரேவியோட வாசமும் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம சிக்கன் பீஸை சேர்த்துக்கலாம். அப்படியே டபக்குன்னு நம்ம கொட்டிடக்கூடாதுங்க. நம்மளுக்கு கீழே ஃபுல்லாக ஆயில் தெரிச்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இது கூடவே 2 தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தா பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா எவ்வளவு தீயை குறைச்சி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. பாருங்கள், அதுக்குள்ளேயே நம்ம வெங்காயம் வறுத்து வச்சோம் இல்லையா, இந்த வெங்காயத்தை லைட்டாக ஒரு ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கிறேங்க. ரொம்ப வலுவலுன்னு அடித்து எடுத்துடக்கூடாது. பாருங்கள், நம்மளுக்கு இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வந்திருக்குது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, நம்ம சிக்கன்லேருந்து வந்த தண்ணி தாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நான் வெங்காயத்தை அடிச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிறணும். பாருங்கள், கொர கொரப்பாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி அடிச்சும் சேர்க்கலாம், இல்லை நீங்கள் பொரித்த வெங்காயத்தை அப்படியே சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பொரித்த வெங்காயத்தை நம்ம சேர்க்கும் போது அந்த சிக்கன் கிரேவியோட டேஸ்ட்டு ரொம்பவே அசத்தலாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ கரெக்டான அளவு இந்த சிக்கன் கிரேவிக்கு உப்பு இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை மூடி வச்சு நல்லா வேக விடலாம். அடுப்பை எவ்வளோ குறைச்சி வைக்க முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி வச்சுருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு 10 நிமிஷம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்திருக்குது. இது கொஞ்சம் நம்ம வத்த வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியும் சாப்பிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் இந்த கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறாப்புல தான் வைக்க போகிறோம். திறந்து வச்சே கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட்டோம்னா இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நம்மளுக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக வாசமாக இருக்குது. பாருங்கள், சிக்கனுமே நம்மளுக்கு பூவாக சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லிச்செடி தூவி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ மல்லிச்செடி சேர்த்தா பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக மல்லிச்செடியை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. ரொம்பவே வாசமாக கம கமன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த சிக்கன் கிரேவியை பிரியாணிக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்குன்னு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட சொல்லவே முடியாதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் வெள்ளை சாதத்தோட இதை வச்சு சாப்பிடுங்க, சும்மா சூப்பராக இருக்குங்க. இது போல் சிக்கன் கிரேவி நீங்களும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.